குரு பகவான் வந்து இதுவரை உங்களுடைய ஜென்மஸ்தானத்துல இருந்தாரு இப்போ குரு பகவான் உங்களுடைய இரண்டாம் பாவம் முதல்ல அஞ்சாம் அதே மாதிரி தனஸ்தானத்தில இருந்து ஏழாம் பார்வைய பாக்குறாரு உத்தமஸ்தானத்திற்கு இரண்டாம் பாவத்திலிருந்து பாக்குறதுனால உங்களுக்கு வேறு யாருடனாவது கருத்து வேறுபாடுடன் ஏற்பட்டு இருந்ததுன்னா அந்த கருத்து வேறுபாடுகள் மறையும் முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் அடியார்க்கு அடியேன் திருவான்மியூர் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் முக்கியமான ஒரு பயிற்சி நடக்குதுங்க அது குரு பகவானினுடைய பயிற்சி மே மாதம் பதினொன்னாம் தேதி குரு பயிற்சி நடக்குதுங்க மத்தியானம் ஒன்று இருபத்தி எட்டுக்கு இந்த குரு பகவானினுடைய பயிற்சிங்கிறது எல்லா ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு ஏன்னா குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து எந்த இடத்துல இருக்காரோ அதை விட எந்த இடத்தை பார்க்கறாரோ அதற்கு தான் நன்மைகளை கொஞ்சம் அதிகமாகவே தருவார் குரு இருக்கிற இடம் கெடுப்பாரு பார்க்குற இடத்துக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க அது என்னங்க குரு பார்வை ரொம்ப முக்கியம் குரு பார்வை எதற்கு ரொம்ப அவசியம் அப்படிங்கறத நான் உங்களுக்கு சொல்றேன் கேளுங்க ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நீங்க மாட்டிக்கிட்டு இருக்கீங்க ஒரு பேரும் கஷ்டம் அதிகப்படியான ஒரு சுமையை உங்களுக்கு தருது அந்த சமயத்துல எல்லாருமே உங்க கூட இருக்கலாம் இல்ல இல்லாமல் கூட இருக்கலாம் எல்லாரும் பக்கத்துல இருந்தாலும் கூட உங்களுடைய கஷ்டத்திற்கு அவங்களால ஒரு உதவி செய்ய முடியாத சூழ்நிலைக்கு அவங்க இருக்காங்க உங்களுக்கு நன்மை செய்யணும்னு நினைக்கலாம் ஆனா அதற்கு சூழ்நிலையை அவங்களுக்கு ஒத்துழைக்காம போயிடும் அப்போ உங்களுடைய கஷ்டங்கள் அதிகமா இருக்கக்கூடிய அந்த சமயத்துல திடீர்னு உங்களுக்கு ரொம்ப வேண்டிய சகாயம் செய்யக்கூடிய ஒரு முக்கிய ஸ்தர் உங்களுக்கு ஃபோன் பண்றாரு உங்க சூழ்நிலைய டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு உங்களை அவர் அப்படி பாக்குறார் உங்களுடைய கஷ்டத்தை அவர் பாக்குறார் அப்படியே உங்களுடைய கஷ்டத்தை அவர் பார்த்து அவர் கஷ்டமாக அதை உணர்ந்து அதை உடனே நிவர்த்தி செய்கிறார் ஒரு போன்ல அப்படின்னா உங்களுக்கு எப்படி ஒரு ட்ரமாட்டிக்கான ஒரு மாற்றங்கள் வரும் அதுதான் குரு பகவானினுடைய பார்வை அந்த குரு பகவான் பார்வை அப்படிங்கிறது எந்த இடத்தை பார்க்குறாரோ அதுல இருக்கக்கூடிய கஷ்டத்தை அப்படியே மாத்திடுவாருங்க குரு பகவானினுடைய பார்வை ரொம்ப முக்கியமானது அந்த வகையில ஒவ்வொரு கட்டத்தையும் நீங்க பாத்தீங்க அப்படின்னாங்க ஒவ்வொரு விதமான பாவத்தை குறிக்கக்கூடியது முதல்ல பாவம் காலபுருஷ தத்துவத்தினுடைய ஜென்மஸ்தானம் அப்படிங்கிறது நம்மளுடைய தலை நம்மளுடைய சுய கௌரவம் நம்மளுடைய நம்பிக்கையை குறிக்கக்கூடியது நம்மளுடைய இரண்டாம் பாவங்கிறது வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தை குறிக்கக்கூடியது மூணாம் பாவம் சகோதரஸ்தானம் தைரியஸ்தானம் வீரஸ்தானத்தை குறிக்கக்கூடியது நாலாம் பாவம் அப்படிங்கிறது மாதஸ்தானம் சொந்த வீடு வசதி வாகனம் சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஸ்தானம் ஐந்தாம் பாவம் புத்திரஸ்தானம் புத்திரன் குழந்தைகளை தரக்கூடியது அதே போல பூர்வ புண்ணியங்களை தரக்கூடியது தெய்வ வழிபாடுகளை தரக்கூடியது அதே போல ஆறாம் பாவம்ங்கிறது நமக்கு தரக்கூடிய நோய் நொடிகளை குறிக்கக்கூடியது எதிரிகளை குறிக்கக்கூடியது அதே போல நம் ஏற்படக்கூடிய கடனை உருவாக்கக்கூடியது ஆறாம் பாவம் ஏழாம் பாவம் அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம் அப்படின்னு பேர் ஏழாம் பாவம் நம்மளுடைய வாழ்க்கை துணைவர் கூட்டுத் தொழில் கூட்டாளிகளை சொல்லக்கூடியது எட்டாம் பாவம் மன கஷ்டத்தை தரக்கூடியது தேவையற்ற மாற்றங்களை உருவாக்கக்கூடியது ஆயுள் ஸ்தானம் ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறது ம் உங்களுடைய தந்தையாரை கொடுக்கக்கூடிய பித்ருஸ்தானம் அப்படின்னு பேரு பத்தாம் பாவம் கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானம் அப்படின்னு பேரு பதினோராம் பாவம் லாபஸ்தானம் பன்னெண்டாம் பாவம் விரயஸ்தானம் அதே போல வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஸ்தானமும் பனிரெண்டு அப்போ இதுல எல்லா விதமான ஸ்தானங்களிலும் நல்லவைகளும் இருக்கு கெடுவைகளும் அதுல கலந்தாப்புலதான் இருக்கு அப்போ குரு பகவான் பார்க்கும் போது நல்ல ஸ்தானமாக இருந்தால் நல்லதை அதிகமா செய்வாரு கெட்டஸ்தானத்தை பார்த்தா அந்த கெடுபலன்களை கம்மியாக குறைப்பாரு அந்த கெடுபலனை தவிர்த்து நல்ல பலனையும் உங்களுக்கு தருவார் உயரிய பாராட்டுக்கு உரிய ரிசமராசு காரங்களுக்கு இப்போ அந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத விரிவா பார்ப்போங்க நல்லா தெளிவா கேளுங்க குரு பகவான் வந்து இதுவரை உங்களுடைய ஜென்மஸ்தானத்துல இருந்தாரு இப்போ ரெண்டாம் பாவத்திற்கு மாறுறாருங்க ஜென்ம குரு வனவாசம் அப்படின்னு பேர் ஜென்ம குரு வனவாசம் அதனால ரொம்ப நாளா இருந்த ஒரு இறுக்கமான சூழ்நிலைகள் அதாவது சாதாரணமா வண்டியை தார் ரோட்ல ஓட்டாம பாலைவனத்துல ஓட்டினா என்ன மாதிரி சிக்குமோ அந்த மாதிரி ஒரு சிக்கல்ல எடியாப்ப சிக்கல இருந்த நீங்க இப்போ கொஞ்சம் சாதாரண சவுகாசமா ரொம்ப ஒரு ட்ராக்ல ரேசிங் ட்ராக்ல ஓட்டினா எவ்வளவு சுமூகமா ஓட்ட முடியுமோ அப்படி மாதிரியான உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை ஓட்ட போறீங்க நீங்க அதனால இவ்வளவு நாள் இருந்த பல விதமான கஷ்டங்கள் எல்லாம் மாறப்போகுது உங்களுக்கு முதல் விஷயம் இன்னொரு சிறப்பு என்னங்கிறது நான் தெளிவா சொல்றேன் குரு பகவான் அவருடைய பார்வை வந்து எப்போதுமே தான் செய்யும் அவருடைய பார்வைங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது ரொம்ப அமோகமானது முதல்ல இந்த இரண்டாம் பாவத்துல வரக்கூடிய குரு பகவான் குரு பகவான் எந்த இடத்துல அவர் சரியான பலனை தரமாட்டார் ஆனால் அவருடைய பார்வை பார்க்கின்ற இடம் அதிகமான நல்ல பலனை தாரோ அது எந்த ராசியா இருந்தாலும் தான் அந்த வகையில உங்களுக்கு இரண்டாம் பாவத்துல இருக்கிறதுனால புதிய வகையான பண வரவுகளை ஏற்படுத்துவார் இதுவரை நீங்க நார்மலா ஒரு சம்பளம் வாங்குறீங்க அல்லது நார்மலா ஒரு பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா புதிய என்னென்ன ரூட்லாம் உங்களுக்கு பண வரவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உங்களுக்கு அறிமுகம் செஞ்சு வச்சிருவார் குரு பகவான் இப்போ ரெண்டாம் பாவத்தில் இருக்கிறதுனால இவ்வளவு நாள் நமக்கு தெரியாம போயிடுச்சுன்னு யோசிச்சு நீங்க அந்த பொருளாதாரத்தை பெறக்கூடிய அமைப்பையும் உருவாக்குறாரு அப்புறம் புதிய முயற்சிகள்ல நீங்க ஈடுபட்டு வெற்றியும் பெறுவீங்க புதிய முயற்சி இதுவரை நீங்கள் சின்ன மாற்றங்கள் ஏற்படுத்தினா கூட பேக்ல வந்துட்டு இருப்பீங்க ஒரு அடி முன்னாடி போனா பத்து அடி பின்னாடி வந்து கொண்டு இருக்கக்கூடிய காலங்கள் அப்படிங்கிறது மாறி புதிய வகையான முயற்சியில முன்னேறி முன்னேறி போகக்கூடிய அமைப்பையும் இது உருவாகுறது அப்புறம் இரண்டாம் பாவம்ங்கிறது குடும்பஸ்தானம் அப்படின்னு பேரு அந்த குடும்பஸ்தானத்துல குரு பகவான் வர்றதுனால குடும்பத்துக்குள்ள சில மன குழப்பம் ஏற்பட்டு மறைவதற்கும் வாய்ப்பு இருக்கு அதுல மட்டும் நீங்க கவனமா இருக்கணும் அதனால நீங்க நல்லா இருக்க எல்லாமே சௌரியமா இருக்கு அப்படின்னு சொல்றதுனால எடுத்த மாதிரி குடும்பத்துல எல்லா விதமான விஷயத்தையும் யாரையும் கலந்து ஆலோசிக்காம எதையாவது நீங்க செஞ்சிட்டீங்கன்னா அது பிரச்சனையா ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால எந்த முடிவு எடுத்தாலும் குடும்பத்தில் இருக்கிற ஒத்தவத்தவங்களையும் ஒரு மதிப்பு கொடுத்து அவங்களுடைய ஆலோசனையை பெற்றுக்கிட்டு அந்த முடிவை எடுங்க அப்போ உங்களுக்கு நல்ல பலன் கொஞ்சம் அதிகமா கிடைக்கும் அப்புறம் முக்கியமாக இரண்டாம் இடம் அப்படிங்கிறது என்ன பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கு கொஞ்சம் மன கஷ்டத்தை அனுப்பக்கூடிய அந்த இடம் அப்படிங்கிறதுனால இவ்ளோனால உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கும் ஏதாவது கருத்து வேறுபாடு இருக்கிறது இல்லைன்னா வேறு விதமான மன கஷ்டங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கு இருந்து வந்ததுன்னா எல்லாமே நிவர்த்தியாகும் உங்க வாழ்க்கை துணைவருக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களும் நிவர்த்தியாகும் இது ஒரு நல்ல அமைப்பில் குரு பகவான் இப்போ இரண்டாம் பாவத்திற்கு வராரு இப்போ இந்த குரு பகவானினுடைய பார்வை எப்படியான பலனை தருது ங்கறதை கொஞ்சம் விரிவாக கேளுங்க குரு பகவான் வந்து ரிஷப ராசிக்கு உண்டான பார்வையில்ல என்னென்ன இடம் அமைதுங்கறதை கொஞ்சம் தெளிவா பாருங்க குரு பகவான் உங்களுடைய இரண்டாம் பாவம் தனஸ்தானத்துல இருக்காரு தனஸ்தானத்துல இருந்து முதல்ல அஞ்சாம் பார்வையை பார்க்கறாரு அதே மாதிரி தனஸ்தானத்துல இருந்து ஏழாம் பார்வையை பார்க்கறாரு தனஸ்தானத்துல இருந்து ஒன்பதாம் பார்வத்தை பார்க்கறாரு அது முதல்ல அஞ்சாம் பாதம்ங்கறது உங்களுடைய ஆறாம் பாவம் ஆறாம் பாவம்ங்கறது தтруஸ்தானம் ரோஹஸ்தானம் ருணஸ்தானம் அதாவது குறிப்பாக உங்களுக்கு கடுமையான வாடகை சுமையை கொடுக்கக்கூடிய இடம் அதே மாதிரி வந்து உடல் வியாதிகளை தரக்கூடிய இடம் அது எதிரிகளை குறிக்கக்கூடிய இடம் கடன் சுமைகளை தரக்கூடிய இடம் இதையெல்லாம் யாரு பார்க்கறாருன்னா குரு பாக்குறாரு இப்போ அந்த குரு பாக்குறது எல்லாம் இதெல்லாம் என்ன ஆகும் இன்னும் அதிகரிக்குமான்னு கேட்டால் கிடையாது குரு பார்வை நன்மையைத்தான் தரும் அதனால கடன் சுமை குறையும் ஏற்கனவே வேற ஏதாவது கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடன் சுமை குறையும் இது வந்து இந்த இடத்துல இன்னொரு சிறப்பு என்ன அஞ்சாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார் அதையும் நம்ம சேர்த்து பார்க்கணும் அதே மாதிரி குரு பகவான் வந்து அஷ்டமஸ்தானத்திற்கு உடைவர் அஷ்டமஸ்தானத்திற்கு இரண்டாம் பாவத்திலிருந்து பார்க்கறதுனால உங்களுக்கு வேறு யாருடனாவது கருத்து வேறுபாடுடன் ஏற்பட்டு இருந்ததுன்னா அந்த கருத்து வேறுபாடுகள் மறையும் அதையும் நீங்க நல்லா கவனம் கருத்துல கடன் சுமை வேறு விதமாக இருக்கு அதிக வட்டி கொடுத்து கடன் வாங்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த வட்டியை குறைச்சி கடன் வாங்கக்கூடிய அமைப்பையும் அது உருவாக்கும் அப்புறம் ரிஷப ராசிக்கு பாத்தீங்கன்னா பதினோராம் பாவத்திற்குடையவர் இரண்டாம் பாவத்துல வர்றதுனால இது ரொம்ப நல்ல அமைப்பு சுய செய்து முன்னேறிட்டு இருக்கிறவங்க சுயமாக சம்பாதித்து முன்னேறிட்டு இருக்கிறவங்க அதாவது இதுதான் என்னுடைய வாழ்வாதாரம் என்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு செங்கலாக நான் தான் உருவாக்கணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லீங்களா அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்க எல்லாருக்குமே இந்த குரு பகவான் அமோக பலனை தருவாரு ஏன்னா பதினொன்னாம் அதிபதி இரண்டாம் பாவத்தில இருந்து கலத்திரஸ்தானத்தை உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை பார்க்கறதுனால அஷ்டமஸ்தானங்கிறதே மன கஷ்டம் அதே மாதிரி ஆயுள் ஸ்தானம் எல்லாமே எட்டாம் பாவம் தான் தடை ஒரு பல விதமான தடைகளும் எட்டாம் பாவம் அந்த இடத்தை குரு பார்க்கறதுனால ரொம்ப நாளா ஏதாவது ஒரு கான்ட்ராக்ட் பிசினஸ்ல ஏதாவது ஒரு தடையாகவே இருக்குது யாருடனாவது நீங்கள் சேர்ந்து செயல்படணும் நினைக்கிறீங்க ஆனா அந்த செயல்பாடுகள் தள்ளி போயிட்டு இருக்கு உங்களுடைய விஷயத்தை வெளிநாட்டு கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்க அது கொண்டு போகாம முடியல இல்ல ஏதோ ஒரு விஷயத்துல தடையாயிட்டே இருந்ததுன்னா அந்த தடையெல்லாம் குரு பகவானுடைய பார்வை தவிடுபடி ஆக்கும் தடைகளை எல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்புல குரு பகவான் அந்த இடத்த சமசப்தம பார்வையாக எட்டாம் பாவத்தை பாக்குறாரு உங்களுடைய பதினொன்னாம் அதிபதி அதே மாதிரி ரிஷபராசிக்கு இன்னொரு அமைப்பு என்னன்னா மூன்றாம் பாவ மூன்றாம் இடத்த முக்கியமான பார்வை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை அந்த ஒன்பதாம் பார்வை உங்களுடைய ஜீவன ஸ்தானத்தை பார்க்குது அந்த ஜீவனஸ்தானத்தை பகவான் பார்க்கறதுனால என்ன அமைப்பு பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்வாதாரம் உயரும் சாதாரண ஒரு வேலை செய்துட்டு இருக்கிறவங்க கூட ஒரு வேலையிலிருந்து இன்னொரு அபிவிருத்தி செய்வாங்க வெளிநாடு செல்லுவதற்கான ஒரு யோக பலன்கள் கிடைக்கும் அது மட்டும் இல்லா குடும்ப தொழில் செய்தவங்க இதுதான் என்னுடைய குடும்பத் தொழில் என்னுடைய குலத்தொழில் நானு என்னுடைய பசங்க எல்லாம் என்னோட பெரியவங்க எல்லாருமே இந்த வேலை தான் பார்த்தங்க செஞ்சுருக்கிற அந்த பிசினஸ்ல என்னுடைய கூட குழந்தைகளும் இந்த பிசினஸை சேர்த்து ஆகவே பண்ணி நல்லா செய்யணும் இத நாங்க ஒரு உதவிகாரமான ஒரே இடத்துல தான் இந்த வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம் எங்களோட வியாபார ஸ்தாபனம் இன்னும் விஸ்தீர்ணமாகணும் இப்படி எல்லாம் நினைத்து கொண்டு இருக்கக்கூடிய ரிசர்வ் ராசிக்காரங்களுக்கு அப்படியே இந்த வியாபார ஸ்தாபனம் ஸ்தாபனம் அடைவதற்கான வாய்ப்பையும் இந்த பத்தாம் பாவத்தை குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய லாபஸ்தானாதிபதி ஜீவனஸ்தானத்தை பார்க்கறதுனால ஏற்படுது அதனால ஒரு நல்ல நன்மைகள் ஏற்படுது அதே மாதிரி

முதல் பாதம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க ரிஷப ராசியில வருவாங்க அவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா குடும்பத்திலே சுப செலவுகள் குடும்பத்திலே குதூகலமாக இருத்தல் குடும்பத்திலே புதிய வரவுகள் புதிய வகையான நபர்கள் சேர்க்கை அப்படின்னு ஏற்படும் அதே மாதிரி இந்த குரு பாயர்ச்சியால தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க துர்கையமனை வழிபாடு செய்யிறது ரொம்ப நல்ல பலனை ரிஷப ராசிக்காரங்களுக்கு பெற்று தரும்